முதலாவதாக நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, யூரோ நியூஸில் வந்ததான ஒரு காரியத்தை நம்முடைய நண்பர்கள் வாட்ஸ்அப் வழியாக அந்த ப்ரூஃப்ஸை நமக்கு அனுப்பியிருந்தாங்க. நம்ம அதை போய் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தோம், ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டோம். என்ன அப்படின்னா, போன நேற்று வரை நிகழ்ச்சியில் நாம் மெட்டாவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். அதோடைய காரியங்கள் என்ன ஏதுன்னு சொன்னோம். அப்போ அதில் பார்க்கும்போது எதிர்காலத்தில் ஒருவேளை மெட்டாவர்ஸில் சபைகள் கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு அது தெரியல. இப்போ தான் அதை எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சபை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, விஆர் சர்ச் அப்படின்னு சொல்லி யுனைடெட் ஸ்டேட்ஸில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பிக்கப்பட்ட சபை இந்த பேண்டமிக்கு பிறகு ஜனங்கள் கூட முடியாதுன்றதுனால ஜனங்களை கூட்டி ஒரு வித்தியாசமாக எல்லாரும் சபைக்கு வரணுன்றதுக்காக இப்போ அந்த மெட்டாவர்ஸில் ஒரு சர்ச் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் விசுவாசிகளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கலந்து கொள்கிறாங்க. ஏன்னா சபை ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா எல்லாமே கற்பனை, எல்லாம் இமேஜின். இப்போ சபை பெருசாக இருக்குது. அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அதில் அவங்க கடவுளையே பார்க்குறாங்க. இப்படி ஒரு மாயையான உலகம் இப்பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளே வந்துருச்சு பாருங்க. இது வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆனால் ஏற்கனவே இருக்குங்கிறது இப்போ தான் தெரியுது. இப்போ ஜனங்கள் ஒரு மாயையான ஆராதனைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கானவங்க உலகத்திலேருந்து இதில் சேர தொடங்கியிருக்கிறாங்க அந்த லிங்க்கில். இப்போ அவங்கவுங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் கோடில் உள்ளே போய்க்கலாம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சபையை அவங்க வடிவமைச்சு கொள்ளலாம். இப்போ பாஸ்டரே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இது யூரோ நியூஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியில் அந்த செய்தி பத்திரிகையில் வந்திருக்குது. வீடியோஸ் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ உலகளாவிய இந்த மெட்டாவர்ஸுங்கிறதான திருச்சபைகள் அதிகப்படியாக உருவாக தொடங்கிருச்சு.